ஓ! சவுண்டு ஸ்லோ பண்ணிட்டேனா? சிவம் எப்படிப்பா இருக்க? நல்ல வேளை சொன்ன. முதல் முதல்ல வந்து தூங்கி எழுந்த உடனே வாட்ஸ்அப் ஆன் பண்ண உடனே சிவனோட வாட்ஸ்அப்பில் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா, அப்புறம் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மருமகளும் வாழ்த்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சிவம், ரொம்ப சந்தோஷம். நான் ஃபஸ்ட்டு பிறந்தநாள் வாழ்த்து சிவனோடது தான். அதுக்கப்புறம் யூடியூப்பில் வந்து மன்னார்குடியிலேருந்து வினோத் தம்பி வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க. அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும். சவுண்டு இல்லைல்ல, நான் ஃபஸ்ட்டு படிச்சுட்டேன், திருப்பியும் படிக்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சிவம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் மூன்றாவது அவதாரம் அப்படின்னு ஒரு புதிய நண்பர் வந்திருக்காங்க. வணக்கம், welcome பண்ணுறோம் நம்ம சேனலில்.
வணக்கம். இன்று வாரத்தின் முதல் திங்கள் கிழமை. இந்நாள் நன்னாளாக சிவனின் அருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பம் எல்லாம் வளமும் பெற்று சகல ஐஸ்வர்யத்தோடு வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும் தம்பி. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது அவதாரம் அப்படின்னு சேனல்லேருந்து வந்திருக்காங்க. நாளைய பொழுது நல்ல பொழுதாகவே விடியட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியும். அப்புறம் இப்போ சவுண்டு கேட்குதா? இனி வருகின்ற நாட்கள் அனைத்துமே பிரபஞ்சத்தில் இருந்து வருகின்ற ஆற்றல் வாழ்நாள் முழுவதும் உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? நல்லதே நடக்கும். ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நன்றிகள் பல அப்படின்னு வெற்றியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா? கிளம்புறீங்களா? Okay, okay. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னோட பிறந்தநாள். பிறந்தநாள் அதுவும் உங்களோட வாழ்த்துக்கள் ரொம்ப ரொம்ப பிளெஸ்ஸிங்காக நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ நேரலை போட்டோடனே சிவம் வந்திருந்தாங்க. அப்புறம் நீங்கள் வந்திருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும். உங்களுக்கும் வாழ்க வளமுடன். சவுண்டு இல்லை. நன்றி. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. நல்லதே நடக்கும் அப்படின்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சிப்பா. அக்கா, உன்னோட மருமகள் 2 நாளாகவே அத்தைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லு அப்படின்னு என்னை ஃபோன் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியா? பண்ண முடியாதுன்னு போயிட்டாங்க வந்து உடனே. உன்னோட பேச சொல்கிறேன் அக்கா அப்படின்றாங்க. சரி சரி, ஃபோன் பண்ண சொல்லுங்கள் பாப்பாவை. ஹாப்பி மார்னிங் அப்படின்றாங்க. Fourth like done. Thank you, thank you. Manoj வந்திருக்காங்க. ஹாய் மனோஜ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ரொம்ப மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும் சிவம். மருமகளை கேட்டேன்னு சொல்லு. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த மருமகளுக்கு வந்து வாழ்த்துக்களும் வாழ்க வளமுடன் அப்படின்னு தெரிவிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. வந்து தம்பி கிளம்பிட்டீங்களா நீங்கள்? மூன்றாவது அவதாரம் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. மனோஜ் வந்திருக்கீங்க. வணக்கம் மனோஜ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங், ஹாப்பி மார்னிங் சொல்லியிருக்கீங்க. காஃபி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கும் ஹாப்பி மார்னிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் அப்படின்னு வாழ்த்துறேன். சவுண்டு கேட்குதா இப்போ? சிவம், சவுண்டு கேட்குதா? வணக்கம். பிறந்த நாள் இன்று. 16 செல்வங்களையும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களோட எல்லாம் பெற்று மேலே போயிடுச்சு.
பிறந்த நாள் இன்று 14 செல்வம் 16 செல்வங்களும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களோடு எல்லா விதமான சுபங்களையும் பெற்று நீங்கள் உங்கள் அன்பு குடும்பத்தும் எல்லாம் வளமும் பெற்று வாழ்க வளமுடன் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நம்ம மூன்றாவது அவதாரம் அப்படின்னு ஒரு சேனல் வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். அப்புறம் வந்து ஆனந்தி வந்திருக்காங்க. ஹாய் ஆனந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தம்பி, பாப்பா, மாமா நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. மூன்றாவது அவதாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றிகளும் பல வெற்றியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மூன்றாவது அவதாரம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. உங்களோட பெயர் அப்புறம் சொல்லுங்கள். இன்னொரு வாட்டி வரும்போது வேலைகள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் என் கூட பேசினது ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் பெயர் மட்டும் சொல்லிடுங்க. அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுங்கள். நேரலை அந்த அளவுக்கு நான் நிறைய போடுவதில்லை. இன்றைக்கி வந்து எல்லா நண்பர்களையும் பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் நேரலை போடலான்னு வந்திருக்கேன். அதே மாதிரி என் தம்பியும் வந்திருந்தாங்க, நீங்களும் வந்திருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. மனோஜ் அவர்கள் வந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனந்த், ஹலோ ஆனந்த், வணக்கம். ஆனந்தா ஆனந்தியா தெரியலையே, ஆனந்த் தான். ஆனந்த் வணக்கம். ஆனந்த், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சேனலாக இருந்தால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போயிட்டு ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்கள். உங்களோட சேனலையும் நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணிடுறேன். வேலை மேலே இருக்கியா சிவம்? பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள், அதுவே போதும், நல்லதே நடக்கும் அப்படின்றாங்க. பிரபஞ்சத்துக்கு எப்பவுமே நன்றிகள் தான். ஏன்னா உங்களை மாதிரி எல்லா நண்பர்களையும் வந்து எனக்கு கொடுத்ததுனால அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியும். என்ன இந்த அளவுக்கு வந்து முதியோர் தேடலை வந்து முதியோருக்கான சேவைகளை ஈடுபட்டு கொடுத்த நம்ம பிரபஞ்சத்துக்கு வந்து நம்ம எப்பவுமே நன்றிகளை சொல்லிகிட்டே இருக்கலாம், வாழ்த்துக்களும் சொல்லிகிட்டே இருக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மூன்றாவது அவதாரம் ரொம்ப மகிழ்ச்சி. சிவம், வேலைக்கு போயிட்டீங்களா? நீங்கள் வீட்டில் இருக்கீங்களா? மருமகளை கேட்டேன்னு சொல்லுங்கள். மனோஜ் இருக்கீங்களா? மனோஜ் அவர்கள் வந்திருந்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனந்த் மூன்றாவது அவதாரம், அதுக்கப்புறம் நம்மளோட சிவம் வந்திருந்தாங்க. நன்றிகள், நன்றிகள். ரொம்ப மகிழ்ச்சி. போயிட்டு வாங்க, பாய். ரொம்ப வேலைகள் இருக்கும்ல, காலையிலேயே வேலைகள் அதிகமாக இருக்கும்ல. சிவம் வீட்டில் எப்படி இருக்காங்க அவங்க? நல்லா இருக்காங்களா? ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க சரஸ்வதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Like done, thank you. Saraswathi அஃபிஷியல்ப்பா, ரொம்ப நாளாயிடுச்சு நம்மலாம் சந்திச்சு. எவ்வளோ நாள் ஆகுதுல்ல? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சந்திக்கிறோம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி போயிட்டுருக்கு லைஃப் எல்லாம்? எப்படி போயிட்டுருக்கு? பூஜை பண்ணோம் இன்னைக்கு. Like done, thank you. உங்களை பார்த்தது ரொம்ப நாளாச்சு. உடம்பு பரவாயில்லையா அப்போ உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பரவாயில்ல சரஸ்வதி. இப்போ நல்லா இருக்கேன் நான். பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் ஓகே, சரியாயிடுச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். ரொம்ப நாளாச்சு நம்ம எல்லாம் சந்திச்சு. வேலைக்கு போகல. என்னோட அக்காவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். என்னோட மனைவியும் போகலை, என்னோட பாப்பாவும். அப்படியா? வேலைக்கு லீவ் எடுத்துக்கிட்டீங்களா? அக்காவுக்கு பிறந்த நாள் லீவ் எடுத்துக்கிட்டீங்களா எல்லாரும்? சரி சரி, ரெஸ்ட் எடுங்க. அப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. சரஸ்வதி, நீங்கள் எப்படி போயிட்டுருக்கு? உங்களோட லைஃப்பில் எப்படி போயிட்டுருக்கு? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சந்திச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஆகாயத்திலிருந்து மழை பொழிய வைத்தேன். உங்கள் ஏரியாவில் மழை பெய்ந்ததா? நான் வரவேந்தேன். வரணுநாயகனா நீங்க வரவேந்தனா? வரவேந்தேன். வந்ததா? வந்தது வந்தது. ஏன் மழைய வர வச்சீங்க? நாங்க நேத்து தரையெல்லாம் போட்டுன்னு வந்தோம். சிமெண்ட் தரை போட்டுனே இருக்கும்போது செம்ம மழை வந்துச்சு. அது உங்களால தானா? ஆ? நாங்களே கஷ்டப்பட்டு தரையெல்லாம் கஷ்டப்பட்டு போட்டுன்னு வந்தோம். எப்ப தரை போட்டாலும் மழை வருது. நேத்து வந்து உங்களால தான் வந்துச்சா? எங்க தரையெல்லாம் ஸ்பாயில் ஆயிடுச்சு ரொம்ப. வந்து கட்டி குடுத்துட்டு போங்க. ரொம்ப மகிழ்ச்சி. வானத்திலிருந்தே வந்து மழைய வந்து அனுப்பி மக்களுக்கான ஒரு விவசாயத்துக்கு அனுப்பி வச்ச ஃபோன் வந்து விட்டது. ஃபோன் வந்தாலே நம்ம நேரலை இதாயிடும். நீங்க எந்த வணக்கம் வணக்கம் வினோத் தம்பி, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு வினோத் தம்பி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்களே, பார்த்தேன் யூடியூப்பில். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. செந்தூர் வேலா. ரொம்ப சந்தோஷம். வாங்க, welcome பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் நல்லா இருக்கிறேன் சிஸ்டர், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சரஸ்வதி. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை ஃபோன் வந்துடுச்சு, அதனால தான் தடங்களுக்கு வருந்துகிறேன். சரஸ்வதி, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் ஹாப்பியாக இருக்கேன் சரஸ்வதி, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. வினோத் தம்பி வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதுக்கப்புறம் PSSKS PSKS நான் ஆகாயத்திலிருந்து மழை பொழிஞ்சான்னு சொன்னாங்க. எங்கே போனீங்க? இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்றாங்க. உங்கள் பாடல்லாம் சூப்பராக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். வினோத் தம்பி வணக்கம் அக்கா அப்படின்றாங்க. வணக்கம் அக்கா அப்படின்றாங்க. அப்புறம் லீவ் வந்து அக்காவுக்கு பிறந்த நாள் தான் நீ லீவ் போடுறியா சிவம்? அப்புறம் சந்திக்கலாம், இன்னொரு நேரலில் சந்திக்கலாம். இத்துடன் இந்த நேரலை முடிக்கிறேன். கண்வன் கண்வன் அப்புறம் சந்திக்கிறேன் எல்லாரையும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மணிகண்டன் மணிகண்டன் வணக்கம் மணிகண்டன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அடுத்த நேரில் சந்திக்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா அப்படின்னு வினோத் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் வினோத், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும். அடுத்த நேரலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களை எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்களும், வாழ்க வளமுடன் அப்படின்னு இந்த நேரலை முடிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாததுனால நேரலை போடுறதே இல்லை. இன்றைக்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். Bye bye, thank you. Bye Sivam, bye bye, thank you.